ஒரு வரலாற்று பின்னணியையும் கொண்டது அல்ல. முழுக்க முழுக்க கற்பனையாக எழுதப்பட்ட ஒரு காவியம். பாண்டிய நாட்டு அரண்மனையில் ஒரு துயர செய்தியுடன் தலைமை அமைச்சர் மகாராணியை சந்திக்க செல்கிறார்.
மகாராணி அவர்களே, தங்களை காண தலைமை அமைச்சர் அவர்கள் வந்துள்ளார்.
வரச்சொல்.
மகாராணியாரே.
என்னவாயிற்று அமைச்சரே?
எப்படி சொல்வேன் மகாராணியாரே, நம் நாடு சொல்ல முடியாத துயரத்தில் ஆழ்ந்துள்ளது.
அப்படி என்னதான் ஆயிற்று? கூறுங்கள், உங்கள் சோகத்தின் பின்னணி என்ன?
வேட்டைக்கு சென்ற நம் மன்னன் மத யானையின் பிடியில் சிக்கி உயிர் நீத்து விட்டார். உடன் சென்ற அமைச்சர் உட்பட அறுவர் மாய்ந்து விட்டனர்.
என்ன கூறுகிறீர்கள் அமைச்சரே? இதை நான் எப்படி ஏற்றுக்கொள்வேன்?
தாங்களே இப்படி கண்ணீர் சிந்தினால் மக்களின் நிலை என்ன ஆவது மகாராணியாரே? நாட்டு மக்கள் அனைவரும் அச்சத்தில் உறைவார்கள் அல்லவா?
அமைச்சர் அவர்களே, அரசவையை கூட்ட ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மகாராணியாரே.
மகாராணி அவர்களே, தங்களை காண ஒற்றன் வந்துள்ளார்.
வரச்சொல்.
மகாராணியாரே, வடநாட்டிலிருந்து செய்தி ஒன்று கொண்டு வந்துள்ளேன். வடநாட்டு மன்னன் இன்னும் இரு தினங்களில் நம் தென்னாட்டின் மீது படையெடுக்கப் போகிறாராம்.
ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? நம் தென்னாட்டிற்கு அழிவு காலம் நேரிடுமோ?
பார்த்துக் கொள்வோம் அமைச்சரே. பல துயரங்கள் மென்மேலும் வந்தாலும் இத்தென்னாட்டை அழிக்க யாராலும் முடியாது. பாண்டிய வம்சத்தின் குருதியானது உயிரின் இறுதி வரை ஓயாது.
அமைச்சரவை கூடுகிறது. சான்றோர்களும் ஆன்றோர்களும் துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
மன்னரின் மரணம் ஒரு புறம், போர் ஒரு புறம். இப்படி துயரத்தில் மூழ்கி இருக்கும் நம் நாட்டிற்கு தலைமை அமைப்பது தேவையான ஒன்று. மகாராணி அவர்கள் அடுத்து தலைமை பற்றி அறிவிப்பார்.
அவையின் சான்றோர்களே, தலைமையில்லா தத்தளிப்பு நம் நாட்டிற்கு. தலைமை ஏற்படுத்துவது என் கடமை. நான் வழிநடத்துவதென்பதோ இயலாத காரியம். இளவரசனோ சிறியவன், அவன் நாடாள சில வருடங்கள் தேவை. வீரத்திலும் ஞானத்திலும் சிறந்த நம் இளவரசியை மகுடம் சூட அழைப்பதே சாலச் சிறந்தது என கருதுகிறேன்.
என்ன கூறுகிறீர் மகாராணி? இளவரசியை மகுடம் சூட அழைப்பதா? பாண்டியரின் வம்சத்திலே ஆண்மகன் இருக்க இளவரசிக்கு மகுடம் சூட்டினால் நாட்டு மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அமைச்சர் சொல்வதுதான் சரி.
இன்னும் இரு தினங்களில் போர் மேகம் வேறு சூழப்போகிறது. தலைமை தள்ளாடினால் நம் நாட்டின் அழிவில் எம்மாற்றமும் இருக்காது.
நீங்கள் எப்படி கூறுகிறீர்கள்? இளவரசியின் வீரத்தை நீங்கள் கண்டதில்லையா என்ன? நம் இளவரசி 10 போர் வீரர்களுக்கு சமம். பாய்ந்து வந்த புலியை கூட சிறு கணையால் வீழ்த்தியவள். அனைத்து கலைகளையும் கற்று ஞானத்திலும் பெயர் பெற்றவள். இளவரசி முடிசூடுவதே சரியான முடிவென்று கருதுகிறேன்.
ராஜகுரு கூறியதற்கு மறுபேச்சு ஏது? அப்படியே ஆகட்டும்.
போரின் வியூகங்களையும் எதிர்கொள்ளும் விதத்தையும் படைத்தளபதி பார்த்துக் கொள்வார்.
அப்படியே ஆகட்டும் மகாராணி. நம் முப்படைகளையும் தயார்படுத்துகிறேன். நம் இளவரசி மகுடம் சூடியவுடன் போர் யூகங்களை கூறுகிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
பயிற்சி மைதானத்தில் இளவரசி தன் வாழ்வித்தையை காட்டிக் கொண்டிருக்கிறார். மகாராணி இளவரசியை சந்திக்க செல்கிறார்.
இளவரசியாரே, தங்களை மகாராணி அழைத்து வர சொன்னார்.
வருகிறேன், நீ செல்.
மகாராணி இளவரசியிடம் தன் மன்னனின் மரணத்தை எடுத்துரைக்கிறார்.
என்ன கூறுகிறீர்கள் அம்மா? இதெல்லாம் மெய்தானா? என் இதயம் கனக்கிறதம்மா. வீரம் விளைந்த இந்த தென்னாட்டிற்கு ஏன் இந்த சோதனை? பகைவர் கூட பணிந்து வணங்குவார்களே என் தந்தையை பார்த்து. அவரை இனி எங்ஙனம் காண்பேன் அம்மா, எங்ஙனம் காண்பேன்?
அரண்மனையில் நடந்தவற்றை மகாராணி இளவரசியிடம் எடுத்துரைக்கிறார். இளவரசியை மகுடம் சூட அழைக்கிறார்.
நாட்டின் நிலைமையும் மிகவும் கவலைக்கிடத்தில் இருக்கிறது. இளவரசனோ இன்னும் பால்குடி மறவா சிறுபிள்ளை. நீதான் மகுடம் சூடி நம் நாடு காக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அம்மா. என் மூச்சு காற்றில் கரைவது நிற்கும் வரை, என் வாளானது வீழும் வரை ஒரு பிடி மண்ணை கூட பகைவர் எடுத்துச் செல்ல அனுமதிக்க மாட்டேன். படையையும் தடையையும் உடைத்தெறிவேன். நாட்டு மக்களின் மானம் காப்பேன்.
சான்றோர்கள் கூடியுள்ள பாண்டிய நாட்டு அரண்மனையில் இளவரசிக்கு முடிசூட்டு விழா நடைபெறுகிறது.
வடநாட்டுப் படைகளும் தென்னாட்டுப் படைகளும் போர் புரிய ஆயத்தமாகிறார்கள்.
இந்நாட்டின் அரசன் மாய்ந்து விட்டாராமே, இந்நாட்டிற்கு தலைமை ஏற்க ஒரு ஆண்மகன் கூட இல்லையா?
எமக்கு பின் இவ்வளவு ஆண்மகன்கள் இருப்பது தங்கள் கண்களுக்கு புலப்படவில்லையா? இப்படைக்கு நான் மட்டும் தலைமை இல்லை, ஒவ்வொரு போர் வீரனும் தலைவன்தான். உங்கள் பார்வை கோளாறு என்றால் எங்கள் வைத்தியரை அனுப்பவா?
நான் ஒரு பெண்ணிடம் போர் புரிந்து வந்தேன் என்று கூறினால் என் நாட்டு சிறுவர்கள் கூட என்னை பார்த்து நகைப்பார்கள். என் காலில் விழுந்து அடிபணிந்தால் உங்கள் அனைவரையும் உயிரோடு விட்டு விடுகிறேன்.
நீங்கள் போர் முடித்துச் செல்லும் போது உங்கள் கால் இருக்குமா என்றே தெரியாது. பின் உங்கள் காலில் எப்படி விழுவது? முதலில் என் வாளுக்கு பதில் சொல்லும். தென்னாட்டின் படைபலம் அறியாமல் மாட்டிக்கொண்டவர் நீர். உம் படையை எப்படி காக்கப் போகிறீர்கள் என்று முதலில் சிந்தனை செய்யுங்கள்.
வாய்ச்சாடல் வென்று விடுமா என்ன? உம்மிடம் சண்டையிட்டால் என் படை வீரன் கூட நகைப்பான் என்று எண்ணித்தான் நான் வருந்துகிறேன்.
ஆம், என்னிடம் தோல்வியுற்றால் நகைக்கத்தானே செய்வார்கள்.
போர் தொடங்குகிறது. இரு நாட்டுப் படைகளும் மோதிக்கொள்கிறார்கள். போரின் இறுதியில் வடநாட்டு மன்னன் சிறைபிடிக்கப்படுகிறார். போரானது முடிவு பெறுகிறது. போரின் மாபெரும் வெற்றிக்கு பின் அமைச்சரவை கூடுகிறது. அரசி தலைமையேற்கிறார்.
யார் அங்கே? நம் நாட்டை சூறையாட வந்த அந்த மன்னனை அழைத்து வாருங்கள்.
வாருங்கள் அரசே, இப்பொழுதாவது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு மங்கையின் மானம் காக்கத்தான் மகாபாரத போரே நடந்தது. மங்கையிடமே போரிட்டால் வென்றுவிட முடியுமா என்ன? வீரத்தில் நாங்கள் யாரும் சளைத்தவர்கள் இல்லை. எம் நாட்டு மங்கையின் கருவில் இருக்கும் சிசு கூட வீரத்துடன் தான் பிறக்கும்.
புரிந்து கொண்டேன் அரசியாரே. தம் வீரத்தையும் ஞானத்தையும் கண்டு மெய் சிலிர்த்து போய்விட்டேன். என் நாவின் ஆணவம் தகர்க்கப்பட்டு விட்டது.
மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு எவ்வித தண்டனையும் கொடுக்கப் போவதில்லை. தாங்கள் தங்கள் தேசம் சென்று ஆட்சி புரியலாம். போர் தொடுப்பதை விடுத்து நாட்டின் வளத்தை பெருக்கி மக்களின் நலம் காப்பீராக.